ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் விழியில் வீழ்ந்த மலரே நாவல் பகுதி ஒன்று. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கதைக்குள்ள போலாம். ரிஷி சென்னையில் ஒரு தனியார் நிறுவனத்தில் மேனேஜராக வேலை பார்க்கிறான். அவனது சொந்த ஊர் திருநெல்வேலி. வாரம் ஒரு முறை வீட்டிற்கு வந்து செல்லும் அவன் வழக்கமாக ரயிலில் தான் பயணிப்பான். ஆனால் இந்த முறை பேருந்தில் பயணிக்கிறான். அவன் பேருந்தில் வந்து ஏறும்போது பேருந்து காலியாக தான் இருக்கிறது. அவனது இருக்கையில் வந்து அமர்ந்தான். அப்போதுதான் எதிர் இருக்கையில் ஒரு வயதான பெண்மணி அமர்ந்திருப்பதை கண்டான். பேருந்தில் அவர் மட்டுமே இருக்கிறார். அவனை கண்ட பெண்மணி புன்னகைத்தார். அவனும் பதிலுக்கு புன்னகைக்க, தம்பிக்கு எந்த ஊரு என்று கேட்டார். திருநெல்வேலி பாட்டி. திருநெல்வேலியா? ஆமா. கல்யாணம் ஆயிடுச்சா? இல்ல பாட்டி. வேலை ஏதாவது உண்டா? ஆமா. என்ன வேலை பாக்குறீங்க? மேனேஜர் வேலை பாக்குறேன். மாசம் எவ்வளவு சம்பளம் கிடைக்கும்? பாட்டி சிறிது ரகசியமாகவே அதை கேட்க புன்னகைத்தவன், ஏன் பாட்டி உங்க பேத்திங்க யாருக்காவது மாப்பிள்ள பாக்குறீங்களா? ஆமாப்பா, நாங்க கூட பாவநாசம்தான். எனக்கு மொத்தம் அஞ்சு பேத்திங்க. என்னுடைய பசங்க வரன் பார்த்துட்டு இருக்காங்க. ரெண்டு பேருக்கு அமைஞ்சிருச்சு. அடுத்த மாசம் ஒருத்திக்கு கல்யாணம், இன்னொருத்திக்கு ரெண்டு மாசம் கழிச்சு கல்யாணம். எனக்கு நாலு பசங்கப்பா. அவங்க நாலு பேருக்கும் அஞ்சு பொம்பளை பிள்ளைங்க, நாலு ஆம்பளை பசங்க. கடைசி பையனுக்கு மட்டும் ரெண்டும் பொம்பளை பிள்ளைங்களா பிறந்துருச்சு. பெரியவ ரொம்ப அடக்கமா இருப்பா, அதுக்கு நேர் எதிரா இருப்பா சின்னவ. ரொம்ப வாலு. என்னையே ஏ மரகதம் அப்படின்னு பேர் சொல்லிதான் கூப்பிடுவானா பாத்துக்கோயே, அவ்வளவு வாலு. அவளை பார்த்தா எங்க ஊர் பசங்க எல்லாருக்கும் ரொம்ப பயம். அப்படி இருக்கும்போது எவனாவது பொண்ணு கேட்டு வருவானா? அப்படியே எவனாவது தைரியமா கேட்டு வந்தாலும் இவ விடுவாளா? ஓட ஓட விரட்டி அடிச்சிட மாட்டா. அதனால அவளுக்கு மட்டும் வெளியூர்ல மாப்பிள்ள பாக்கணும்னு நாங்க நினைச்சிட்டு இருக்கோம். வாய் விட்டு சிரித்த ரிஷி, அந்த வாளை என் தலையில கட்டிடலான்னு பாக்குறீங்களா பாட்டி? அப்படி இல்லப்பா, உனக்கும் பிடிச்சிருந்தா வீட்டுல சொல்லி. ஏ கிழவி, என்னை யார்கிட்ட ஏலம் விட்டுட்டு இருக்க? கோபமான அந்த பெண்ணின் குரலை கேட்டு இளைஞர்களையே பயமுறுத்தும் அந்த ஜான்சி ராணி யார் என்று அறியும் ஆவலில் தலையை திருப்பி பார்த்தான் ரிஷி. பள பள என்று பப்பாளி பழமாக பட்டு பாவாடை தாவணி உடுத்தி கோபமாக நிற்கிறாள் அந்த ஆரஞ்சு நிறத்தழகி. பாட்டியிடம் எகிரும் அவளது விழிகள் அவன் மீதுதான் இருந்தது. அவன் திரும்பி தன்னை பார்க்கிறான் என்று கண்டதும் சட்டென்று விழிகளை இழுத்து பாட்டியின் மீது பதித்தவள், நீதான கிழவி, நைட்டு பசிக்கும், வயசு பொண்ணு உன்னையும் கூட்டிட்டு ஹோட்டலுக்கெல்லாம் போக முடியாது, என்னால நடக்கவும் முடியாது, போய் பிஸ்கெட்டு பிரெட்டு தண்ணி வாங்கிட்டு வான்னு சொல்லி அனுப்புன. போயிட்டு வர்றதுக்குள்ள என்னுடைய மானத்தையே கப்பல் ஏத்தி விட்டுட்ட. எனக்கு கல்யாணம் ஆகலைன்னா உனக்கு என்ன? நான் எங்க அப்பா அம்மாவுக்கு பொண்ணா அவங்க கூடவே இருந்துட்டு போறேன், உனக்கு எங்க வலிக்குது?
உன்னுடைய மத்த பசங்களுக்கெல்லாம் ஒவ்வொரு ஆம்பளை பசங்க இருக்காங்க. ஆனா எங்க அப்பா அம்மாவுக்கு ரெண்டும் பொம்பளை பிள்ளைங்க. ரெண்டு பேரையும் கல்யாணம் பண்ணி அனுப்பிட்டா அவங்கள யார் பாத்துப்பா? அதனாலதான் நம்ம ஊர் பசங்களை எல்லாம் பயமுறுத்தி ஓட ஓட விரட்டி அடிக்கிறேன். என் பக்கம் எவனும் திரும்பி கூட பார்க்க கூடாது. நீ என்னடானா எனக்கு அசலூர்ல மாப்பிள்ள பாக்குறியா? உன்னை அப்படியே கழுத்து நெரிச்சு கொன்னுடுவேன். ரிஷியை முறைத்த அந்த பெண், ஏன் சார் பார்த்தா படிச்ச ஒரு மாதிரி ரொம்ப டீசெண்டா இருக்கீங்க. இந்த கிழவி வாயை திறக்கும் போதே இது லூசுன்னு தெரிஞ்சுக்க வேண்டாமா? லூசா? அடியே யாரடி லூசு? வீட்டுக்கு போனது உங்க அப்பா கிட்ட சொல்றேன். ஆமா, நீ சொன்னதும் உன் பையன் என்ன அப்படியே தூக்கி சாப்பிட்டு ஏப்பம் விட்டுருவாரு. மீண்டும் ரிஷியை பார்த்தவள், பேசாம ஏதாவது புத்தகம் இல்ல நியூஸ் பேப்பர் இல்ல உங்க லேப்டாப்பு இல்ல மொபைலையாவது எடுத்து வச்சு நோண்டிட்டு இந்த கிழவி கிட்ட பேசாம இருக்கலாம்ல. கிழவிக்கு பேச்சு துணைக்கு ஆளு கிடைச்சா அந்த ஆளையே அப்படியே முழுங்கிடும். அது தெரியாம வாயை கொடுத்துக்கிட்டு கோபமாக கூறிய அந்த பெண் தன் பாட்டியின் அருகில் சென்று அமர்ந்து கொண்டாள். கையால் வாயை மூடி சிரித்தான் ரிஷி. ஏ கிழவி, நீ இந்த பக்கம் வா. உன்னை யார் அங்க போய் உட்கார சொன்னது? ஊர்ல இருந்து புறப்படும் போதே எனக்கு ஜன்னலோர சீட்டு தான் வேணும்னு சொல்லி தானே கூட்டிட்டு வந்தேன். அங்க போய் உட்காருதான் பிரெட் பிஸ்கெட் எல்லாம் வாங்கிட்டு வான்னு சொல்லி என்ன அனுப்பி வச்சியா? எந்திரிச்சு இந்த பக்கம் வா. என்னடிமா, வரும்போது நீ தானே ஜன்னல் பக்கம் உட்கார்ந்து பராக்கு பார்த்துட்டு வந்த. இப்ப நான் பராக்கு பார்த்துட்டு வரேன். அதெல்லாம் முடியாது, எனக்கு ஜன்னலோர சீட்டு தான் வேணும். இல்லைன்னா என்ன பண்ணுவ? இறங்கி போயிடுவியா? போ, யாரு வேண்டான்னு சொன்னா? நீ எப்படியும் ஊரு தானே வந்து சேரணும். ஊர்ல இருந்து கிளம்பும் போது சென்னை வரணும். எனக்கு ஊரு பேரு எதுவும் தெரியாது, அதனால உன்னை கூட்டிக்கிட்டு வந்தேன். இப்ப நம்ம ஊர்ல போய் இறங்க போறேன். ஒரு போன் போட்டா என் மகனுங்க யாராவது வந்து என்னை கூட்டிட்டு போக போறானுங்க. இனி உன் உதவி எனக்கு தேவையில்லை. கிழவி, உன்னுடைய வேலை முடிஞ்சதும் உன்னுடைய புத்திய காட்டிட்டல. சும்மா இல்ல கிழவி, நீ இப்படியெல்லாம் பண்ணுவேன்னு உன்னுடைய மத்த பேத்திங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லாவே தெரிஞ்சிருக்கு. அதனாலதான் எவ்வளவு உன் கூட சென்னை வரல. ஆஹ், நீ மட்டும் என்ன என் மேல பாசப்பட்டா என் கூட சென்னை வந்த? உன் கூட படிச்சவ சென்னையில இருக்கா, அவளை பார்க்கணும் அவகிட்ட பேசணும்னு தானே என் கூட வந்த? என்னவோ என் தோழி பேத்தி கல்யாணத்துக்கு வந்த மாதிரியில பெருசா பேசுற. என்ன என்னுடைய தோழி வீட்டுல விட்டுட்டு நீ உன் தோழி வீட்டுல போய் உட்கார்ந்துகிட்டல. எனக்கு ஒரு வாய் தண்ணி வேணும்னா கூட என்னுடைய தோழிய கேட்கணும், அவ அவளுடைய பேத்தி கிட்ட சொல்லணும். அந்த பேத்தி இந்த கிழவி வந்த நேரத்துல இருந்து தண்ணி தண்ணியா குடிக்குது, இது என்ன வாட்டர் டேங்கா, அதுவும் சுடுதண்ணியா கேக்குது, ஏன் தான் என் உயிரை வாங்குதோ அப்படின்னு திட்டிகிட்டே போய் தண்ணி எடுத்துட்டு அப்படியே திட்டிகிட்டே வந்து கொடுத்துட்டு போனான். எனக்கு ஏச்சு வாங்கி கொடுத்தல்ல, அதுக்குதான் இந்த டன் அதுக்குதான் உனக்கு இந்த தண்டனை. அது மட்டும் இல்லடி, இன்னும் ஒரு நாள் என்னுடைய தோழியுடைய வீட்டுல தங்கிட்டு வரலான்னு சொன்னா முடியவே முடியாது, எனக்கு ஊர்ல ஆயிரத்தெட்டு வேலை இருக்குன்னு சொல்லி வீட்டுக்கு போய் பட்டு சேலைய கூட மாத்திக்க விடாம நீயும் பாவாடை தாவணிய மாத்திக்காம மண்டபத்திலிருந்து என்ன கைய பிடிச்சு அப்படியே இழுத்துட்டு வந்துட்ட.
நல்ல வேளை இந்த பஸ்ல சீட் இருந்தது, நமக்கு சீட்டு கிடைச்சது. இல்லைன்னா என்ன பண்ணி இருப்போம்? நான் ஊர்ல இருந்து புறப்படுறதுக்கு முன்னாடியே ரிட்டர்ன் டிக்கெட்டும் புக் பண்ணிட்டேன். அதை மீறி நீ ஒரு நாள் உன் ஃப்ரெண்டு வீட்டுல தங்கணும்னு சொன்னா நான் எப்படி ஒத்துக்க முடியும்? ஒத்துக்கலல்ல, அதுக்கும் சேர்த்து தாண்டி உனக்கு இந்த தண்டனை. நீ இங்கேயே உட்காரு. இனி நான் எப்ப என் தோழிய பாக்குறது, எப்ப அவளோட பேசுறது? உனக்குதான் ஒரு போன் வாங்கி கொடுத்துருக்காங்கல்ல, அதுல இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த தோழியோட தானே உட்கார்ந்து பேசிட்டு இருக்க. அது போதாதா உனக்கு? நேர்ல பார்த்து பேசுற மாதிரி வருமாடி? எனக்கு ஜன்னல் ஒரு சீட்டை தர முடியுமா முடியாதா? முடியாதுடி, உன்னால முடிஞ்சதை பாத்துக்க. கிழவி என்ன நல்லா வச்சு செஞ்சிடுச்சு. கோபமாக பாட்டியை முறைத்தாள் அந்த பெண். எப்போதும் தனிமையை விரும்பும் ரிஷி தன் அருகில் யாராவது அமர்ந்தால் ஏதாவது பேசி பேசியே தன்னை தொல்லை செய்வார்கள் என்று எண்ணி இரு சீட்டையும் தனக்காக புக் செய்திருந்தான். ஒரு சீட்டில் தன் பேக்கை வைத்தவன் ஜன்னல் ஒரு சீட்டில் தான் அமர்ந்திருந்தான். இப்போதுதான் ஒவ்வொருவராக வர ஆரம்பித்திருந்தனர். பாட்டியும் பேத்தியும் அதன் பிறகு எதுவும் பேசிக் கொள்ளவில்லை. பேருந்து புறப்பட்டு விட்டது. அந்த இளம் பெண்ணின் விழிகள் ஆவலாய் ஜன்னலை எட்டி பார்த்தது. பாட்டி வெடக்கென்று முகத்தை திருப்பிக் கொள்வதை தன் பேக்கிலிருந்து ஹெட்செட்டை எடுக்கும் போது கவனித்த ரிஷி சிரித்துக் கொண்டான். பாட்டி ஒரு குழந்தை போல் நடந்து கொள்கிறார். பேத்தி அவர் தோழி போல் அல்லவா நடந்து கொள்கிறாள். ஹெட்செட்டை செவியில் பொருத்தி கொண்டவன் ஏதோ பாடலை பிளே செய்து விழிகளை மூடி அமர்ந்து விட்டான். நடத்துனர் பயணச்சீட்டை பரிசோதிக்க வரும்போதுதான் இரு இருக்கைகளையும் ரிஷி பதிவு செய்திருக்கிறான் என்பது அந்த இளம் பெண்ணுக்கும் பாட்டிக்கும் புரிந்தது. நடத்துனர் சென்ற பிறகு எட்டி எட்டி வெளியே பார்த்து கொண்டிருந்த அந்த பெண் இடையிடையே அவனை பார்த்து ஏக்க பெருமூச்சு விட்டாள். ஜன்னல் ஒரு சீட்டுக்கு ஆசைப்படுறவங்களுக்கு கிடைக்காது. தேவையில்லாதவங்களுக்கெல்லாம் இந்த கடவுள் ஜன்னல் ஒரு சீட்டை கொடுத்து என்ன கடுப்பேத்துறாரு? வெளியே எவ்வளவு அழகான காட்சிகள் ஓடுது, அதை ரசிக்க கூட மனசில்லை இவருக்கு. கண்ணை மூடிட்டு அப்படியே பெரிய ரிஷி மாதிரி உட்கார்ந்துட்டாரு. அவள் சிறிது சத்தமாகவே பேச ரிஷி என்ற பெயரை அவள் கூறியதும் அது அவன் செவியை எட்டிவிட்டது. நம் பேரை தூக்கத்தில் யாராவது கூறினால் கூட நாம் சட்டென்று முழித்துக் கொள்ள மாட்டோமா? வாய்க்குள் எவராவது முணுமுணுத்தால் கூட நம் பெயர் நம் செவியை எட்டிவிடும். வல செவி ஹெட்செட்டை அகற்றிவிட்டு தலையை திருப்பி அந்த பெண்ணை பார்த்தான். ரிஷின்னு கூப்பிட்டீங்களா? என்னுடைய பேர் உங்களுக்கு எப்படி தெரியும் என்று கேட்டான். சுத்தம், இவர் பேரே ரிஷிதானா? அதுதான் கண்ணை மூடி தவம் செய்யறாரு போல மனதில் நினைத்தவள், உங்க பேரு ரிஷியா என்று சிரித்தபடியே கேட்டாள். ஆமா, சாரி, அது எனக்கு தெரியாது. ஆனா நீங்க என் பேர் சொன்ன மாதிரி இருந்ததே. அதுவா, நீங்க பாட்டுக்கு ஜன்னல் ஒரு காட்சிகளை ரசிக்காம ரிஷி மாதிரி கண்ணை மூடிக்கிட்டீங்களா? அதுதான் ரிஷி மாதிரி இருக்காரேன்னு சொன்னேன், அது உங்க காதுல விழுந்துருச்சு, அவ்வளவுதான். புன்னகைத்தவன், நீங்க வேணும்னா இங்க வந்து உட்காருங்களேன் என்று கூறி எழுந்து கொள்ள, அப்போ நீங்க எங்க உட்காருவீங்க? தயங்கியபடி அவள் கேட்டாள். அவன் தன்னருகில் அமரதான் இப்படி ஒரு திட்டத்தை போடுகிறானோ? அவள் மனதில் சந்தேகம். பயப்படாதீங்க, நான் உங்க பாட்டி பக்கத்துல உட்கார்ந்துக்கிறேன். அப்ப சரிங்க என்றவள் எழுந்து கொண்டாள். அவன் வெளியே வர அவள் அவனது இருக்கையில் சென்று அமர இருவரும் இருக்கையை மாறுவதை கண்ட பாட்டிக்கு மகிழ்ச்சி தாளவில்லை. ரிஷியிடம் பேசலாம் அல்லவா? ரிஷி அருகில் வந்து அமர்ந்ததும் பாட்டி பேச ஆரம்பித்து விட்டார். தன் கணவன் பிள்ளைகள் என்று பேச்சு வளர்ந்து கொண்டே செல்ல சாலையோர காட்சிகளை பார்த்து ரசித்துக் கொண்டிருந்த அந்த பெண் திடீரென்று பெய்த மழையின் சாரல் முகத்தில் அடித்ததும் விழிகளை இறுக்கமாக மூடி முகத்தை திருப்பிக் கொண்டாள். மெல்ல அவள் விழிகளை திறக்கும் போதுதான் பாட்டி வளவள என்று ரிஷியிடம் பேசிக் கொண்டிருப்பதையும் அவன் வேண்டா வெறுப்பாக பாட்டியின் அருகில் அமர்ந்திருப்பதையும் கண்டாள். ஜில்லென்ற காற்றும் அவள் மீது வீச அவள் கழுத்தையும் மார்பையும் மழை சாரல் நனைத்து ரசிக்க தாவணியை இழுத்து போர்த்தி கொண்டவள் அப்போதும் ஜன்னல் கண்ணாடியை மூட மனமில்லாமல் மழையை ரசிக்க ஆரம்பித்தாள். மலர், மழை பெய்யுதுல, கண்ணாடியை மூடு என்று பாட்டி கூற அவள் பாட்டியை முறைத்தாள். அதை பொருட்படுத்தாமல் பாட்டி ரிஷியிடம் தொடர்ந்து பேச அவன் லேசாக தலையை சொரிய ஆரம்பித்தான். பாவம், பாட்டி ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க போல இருக்கு. கண்ணாடி ஜன்னலை இழுத்து சாத்தியவள் எழுந்து கொண்டாள். சார், நீங்க வந்து உங்க சீட்ல உட்காருங்க. இல்ல, நீங்க தானே ஜன்னல் ஓரம் வேணும்னு சொன்னீங்க, மழையை கூட ரசிச்சிட்டு இருந்தீங்களே, நீங்க அங்கேயே உட்காருங்க, பரவாயில்ல. மழை நல்லா பெய்யுது, முகத்துல எல்லாம் சாரல் அடிக்குது. நான் ஜன்னலை சாத்திட்டேன், நீங்க இங்க வந்து உட்காருங்க. அவள் இருக்கையிலிருந்து வெளியே வந்து விட்டாள். அப்பா, தப்பிச்சோம் என்று மனதில் நினைத்தவன் எழுந்து தன் இருக்கையில் வந்து அமர்ந்தான். மலர் பாட்டியின் அருகில் வந்து அமர, நான் சந்தோஷமா அந்த தம்பி கிட்ட பேசிட்டு இருந்தேன், அது உனக்கு பொறுக்காதே. ஆமா, நீ சந்தோஷமா தான் மரகதம் பேசிட்டு இருந்த, ஆனா பாவம் அவர் சந்தோஷம் அப்படியே காத்துல பறந்து போயிடுச்சே. வாயை திறந்தா மூடவே மாட்டியே நீ. அவள் பாட்டியை திட்டுவது ரிஷியின் செவியை எட்டியது. சிரித்து கொண்டவன் ஹெட்செட்டை செவியில் பொருத்தி கொண்டு விழிகளை மூடிக்கொண்டான். பகுதி ஒன்று நிறைவடைந்தது. பகுதி இரண்டில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.